Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கேஜில் நிப்பிள் சிஸ்டம் எப்படி செட் பண்ணணும், ரெடி பண்ணணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நிப்பிள் சிஸ்டம் ரெடி பண்ணுறதுனால என்னென்ன அட்வான்டேஜ்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபார்மில் ஆரம்பித்த முதல் கேஜிலேயே நம்ம நிப்பிள் சிஸ்டம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு முயல் அஞ்சு முயல் இருக்க சொல்ல அது போடாமல் நான் கையில் மொண்டு வச்சுருந்தேன். அதை உடனுடனே தள்ளிடும், அப் தண்ணி இல்லாமல் ரொம்ப நாள் இருக்கும். சில சென முயலுக்கெல்லாம் வந்து தண்ணி இல்லைனாக்கா அபார்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுபோல் நிறைய மிஸ்டேக்லாம் ஆயிருந்துச்சி. எப்போ நிப்பிள் சிஸ்டத்துக்கு நான் கொண்டு வந்தேனோ அதிலிருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பெரிய முயல்லேருந்து சின்ன முயல் ஒரு இருபத்தஞ்சி நாள் இருபது நாள் முயல்லாம் கூட தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இது தாய் முயல். அது குட்டி முயல் வந்து கரெக்டாக ஒரு முப்பது நாள் குட்டி, முப்பது நாள் குட்டி இல்லை, இருபது நாள் குட்டியிலேருந்தே குடிக்க ஆரம்பிச்சிது. அந்தளவுக்கு ஈஸியாகவும் இருக்குது, கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. இது ஆட்கள் தேவையே படாது. ஒரு டைம் செட் பண்ணிட்டோன்னா அது பாசை பிடிச்சி போகிற வரையும் நம்ம யூஸ் பண்ணலாம். பாசம் பிடிச்சிச்சின்னா நம்ம நெக்ஸ்ட்டு அந்த டியூப் மட்டும் மாற்றினா போதும், வேறு எதுவும் மாற்ற தேவையில்ல. பக்காவாக எல்லாமே செட் பண்ணிடலாம். ஆட்கள் தேவை தேவையே இல்லை. தண்ணி வைக்கிறணும் வைக்கணும் ஆள் வச்சு வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஒன்ஸ் ஒன் டைம் நம்ம ஃபில் பண்ணிட்டோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்துன்னே இருக்கும். இது நம்ம எங்கே ஆர்ட்ரு பண்ணி தான் வாங்கணும். இதை எங்கே பண்ணணுன்னாக்கா அமேசான்லேயும் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது. மேலே வந்து ஒரு நிப்பலு, டீ ஜாயிண்ட்டு, ரெண்டு ஸ்ப்ரிங்கு கொடுப்பாங்க. ஸ்ப்ரிங்கு வந்து நம்ம ஒன்றரைக்கு ரெண்டு சைஸு மெஷ்ஷில் வந்து ஸ்ப்ரிங்கு தேவைப்படும். இல்லாட்டி நம்ம அரை ஓ ஒரு இன்ச்சு மெஷ்ஷு போடுறோம்ல, முயலுக்கெலாம் நம்ம ஒரு இன்ச்சு மெஷ்ஷு தான் போடுவோம். அதுக்கு வந்து நம்ம கம்பி வச்சு முறிக்கலாம். அதுவும் ஸ்ட்ராங்காக தான் நிற்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டீ பெண்டு கண்டிப்பாக தேவைப்படும், அது அவங்களே கொடுத்துட்றாங்க. அந்த ஓஸு மட்டும் கடையில் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் அமேசான்லேயும் இருக்குது, பட் ஆனால் ரேட்டு அதிகமாக இருக்கும். அதை விட சீப் அண்ட் பெஸ்ட்டாக வெளியவே இருக்குது. வெளியே வந்து இந்த ஹார்ட்வேர் ஷாப்பில் வந்து கிடைக்கும். இந்த மேஸ்திரிங்கெலாம் மட்டை கட்டுவாங்க டியூப் மட்டும்ன்ட்டு. அந்த டியூப் விட கொஞ்சம் சைஸு ஒரு சுற்று ஜாஸ்தி இருக்கும், அவ்வளோதான்.
அதுதான் இதுக்கு செட் ஆகும். நம்ம அந்த டியூப்பு டீ இருக்குது பார்த்திங்களா, டீ எடுத்தும் போய் செக் பண்ணி கூட வாங்கின்னு வரலாம். நான் அப்படி தான் போயிட்டு வாங்கின்னு வந்து ஒரு நம்ம முதல்ல அளந்துக்கணும். நம்ம கேஜி எவ்வளோ தொலைவு இருக்குது, எவ்வளோ அகலம் இருக்குது, எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு அதுக்கு தேவையானதை நம்ம மெஷர் பண்ணிக்கின்னு நம்ம போயிட்டு அதுக்கேற்ற மாதிரி எத்தனை மீட்ரு வேணும் அப்படின்னு சொன்னோன்னா கட் பண்ணி தருவோம். தந்து நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் டீ ஜாயிண்ட்டு போட்டு முதல்ல நிப்பிள் ஃபிட் பண்ணிடணும். ஃபிட் பண்ணிவிட்டு அப்புறமா ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த ஜாயிண்ட்டு எவ்வளோ தூரம் வருதுன்னு கட் பண்ணி டீ ஜாயிண்ட்டு போட்டு ஃபிட் பண்ண வேண்டாம். ஒவ்வொரு நிப்பலுக்கு இடையில் இருக்கிற கேப்பு அந்த டோரு பக்கம் மட்டும் பண்ணக்கூடாது. இப்போ டோர் இருக்கிற சைடை விட்டு பக்கத்தில் பண்ணாக்கா நம்மளுக்கு தண்ணி நிப்பிள் வர்றதுக்கும் நம்ம நெக்ஸ்ட்டு பாக்ஸு குட்டி இன பெட்டி வைக்கிறதுக்கும் எல்லாம் சரியாக இருக்கும். நம்ம அதை விட்டுட்டு நம்ம நிப் டோர் பக்கத்துலேயே வச்சோன்னா அந்த இடத்துல நம்ம குட்டி ஈனி பெட்டி வைக்க முடியாது. அதெல்லாம் நம்ம முதல்லையே கணக்கு பண்ணி இங்கே வச்சா சரியாக இருக்குமான்னு கால்குலேஷன் பண்ணிட்டு தான் வைக்கணும். அப்படி வச்சோம்னா நம்மளுக்கு ஃப்யூச்சரில் எந்த ஒரு தடங்களும் வராது. ரீஃபிக்ஸும் பண்ண தேவையில்ல. அந்தளவுக்கு கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும். இதுலேயே வந்துட்டு பாருங்கள், எல்லாமே வந்து ஓஸும் தனியாக வருது, நிப்பலும் தனியாக வருது, அந்த டீ பெண்டும் அது மட்டும்தான் காம்போவாக வரும். மீதியெல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக கிடைக்கும். இதுலேயே வந்து ஃபுட்பால் மாதிரி ஃபில்டரோடு இருக்குது. அந்த காம்போவும் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் அடிஷ்னலாக யூஸாக இருக்கும். எப்படின்னாக்கா அந்த சத்தைங்க அந்த தூசிங்க எல்லாம் வந்து அது ஃபி ஃபில்டர் பண்ணி உள்ளே அனுப்பும். நம்ம அதை டைரெக்டாக நம்ம டேங்க்கு கூட எடுத்துன்னு போய் போட்டோம்னா அது எனி டைம் வந்துக்கினே இருக்கும் தண்ணி. அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். காசு கொஞ்சம் மிச்சம் படுத்தணும், ஃபார்ம் நம்ம மீடியம் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னாக்கா நம்ம எல்லாமே தனித்தனியாக பண்ணலாம். நிப்பலு அண்ட் ஸ்ப்ரிங்கு டீ பெண்டோடு இருக்கிற இது மட்டும் நம்ம ஆர்ட்ரு பண்ணி வர வச்சுட்டு மீதி நம்ம லோக்கல்லையே வாங்கிக்கலாம். அந்த டியூப்பு வாங்கிக்கலாம். அப்புறமா அந்த யூசேஜ் எது எது தே இருக்கோ அதுக்கு மட்டும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் போதும். நம்ம ஃபார்மை டெவலப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறதும் தப்பு. என்னென்ன தேவையோ அதுக்கு மட்டும் பண்ணோன்னா நம்ம ஈஸியாக நம்ம ரிட்டர்ன் எடுத்து நம்ம பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம். நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு எல்லாத்தையும் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணணுன்ட்டுக்கோசம் எல்லாத்தையும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதிலிருந்து எடுக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறது ப்ராஃபிட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிடும். அதனால் முதல்ல ப்ராஃபிட்டு என்னன்னு கணக்கு பண்ணிட்டு தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணோன்னா கரெக்டாக நம்மளுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்.
அது மை முதல்ல மைண்டில் வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இது அஞ்சு நிப்பிள் இருக்கிற ஆர்ட்ரு போடலாம். இதை விட்டுட்டு நம்மளுக்கு பத்து செட்டு வரத்தும் இருக்குது. பத்து செட்டு நிப்பிளும் டீ பெண்டும் ஸ்ப்ரிங்கு ரெண்டு ரெண்டு வரும். அது மோஸ்ட்லி நம்ம முயல் கூண்டுக்கு தேவைப்படுறதில்ல. ஏன்னா நம்ம ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப் இருக்கிற மெஷ்ஷு தான் போடுறோம். இது வந்து செட் ஆகிறதில்ல. நான் ஒரு இன்ச்சு போட்டதுனால எனக்கு செட் ஆகலை. மேபி நீங்கள் ஒன்றரைக்கு ஒன்றரை, ரெண்டுக்கு ரெண்டு இன்ச்சில் போ மெஷ்ஷு வெல்டு மெஷ்ஷில் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகலாம். இதுவும் வந்து ஸ்ப்ரிங்கு வந்து டோட்டலாக யூஸ் ஆகிறதில்ல எல்லாருக்குமே. அந்த அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு வச்சு இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் யூஸ் ஆகுது. அது இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நம்மளே இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். அதை வந்து கட்டு கம்பி வச்சு முறுக்கிட்டோம்னாலே அதிலே நிற்குது. அது இல்லாமல் நம்ம மற்ற என்னென்ன தேவையோ கேஜி சுற்றி நம்ம டியூபு அதெல்லாம் வந்து கரெக்டாக ஒரு எக்ஸ்ட்ரா கூட வாங்கி வச்சுக்கலாம். நம்ம ஹைட்டாக நம்மளுக்கு டேங்க் வச்சுருக்கோம், டேங்க்கில் கனெக்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நம்ம மருந்து எதனா வைக்கணும், டெட்ராசைக்கிளின் எதுனா வந்து கலந்து வைக்கணுன்னாக்கா குட்டிக்கு நம்ம அதை டேங்க்கு ஃபுல்லாக கலக்க முடியாது. அதே வந்து ஒரு அஞ்சு லிட்ரு can இல்லாட்டி பத்து லிட்ரு கேனுனாக்கா நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையானது நம்ம அதை கலக்கி விட்டுட்டோம்னா அது குடிச்சிக்கும். மற்ற எல்லா முயலுக்குமே வந்து போய் சேரும். நம்ம அதே ஒரு டேங்க்கு ஃபுல்லாக டேங்க்கில் போட்டு கனெக்ட் பண்ணிட்டோம்னாக்கா அது கலந்து வைக்கிறது கஷ்டம். அப்படி இல்லைனாலும் நம்ம ஒரு இந்த முயலுக்கு தான் வைக்கணும் அந்த மருந்துன்னா நம்ம அந்த பர்டிகுலர் கூண்டுக்கு வச்சாலே அது குடிச்சிக்கிட்டு இருக்கும். அது முதல்ல ஓப்பனில் இருக்கிறது தான் குடிக்கும். அது இல்லைன்னா தான் நிப்பிளில் குடிக்கும். அதனால பிரச்சனை இல்லை. இதில் எப்படி மருந்து கலக்கிறது எல்லாம் கேட்பாங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். நமக்கு எந்த கூ கூண்டில் இருக்கிற முயலுக்கு வேணுமோ அந்த முயலுக்கு மட்டும் கப்பில் வச்சா அந்த கப்பில் இருக்கிறது தான் முதல்ல குடிக்கும். அது இல்லைன்னா தான் நிப்பிள் தேடி போய் அது குடிக்கும். அதனால் பிரச்சனை இல்லை. இது நான் ஃபுல் ஃபினிஷப் பண்ணேன், நிப்பிள் சிஸ்டத்தெல்லாம் ஃபிட் பண்ணேன். கேஜி எப்படி இருக்குது பாருங்கள். நான் பாருங்கள் அங்கே டின்னு வந்து சின்னதாக தான் வச்சுருப்பேன். அது அஞ்சு லிட்ரு பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. அஞ்சு லிட்ரு வந்து போதுமானது. நம்ம ஒரு நாளைக்கு பத்து முயலுக்கு அஞ்சு லிட்ரு தண்ணி தான் தேவைப்படும். அதே நான் ஒவ்வொரு நாள் வெயில் இல்லைனாக்கா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கூட ஃபில் பண்ணுறேன், க்ளீன் பண்ணுறேன். அந்த அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக அஞ்சு லிட்ரு வச்சு மெயின்டைன் பண்ணலாம். இதில் நம்ம டெட்ரா சைக்கிளும் கலந்துக்கலாம், வேறு எந்த மருந்து வேணாலும் கலந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அது வந்து நான் ஒரு சின்னதாக ஹோல்ஸ் போட்டு எம்சில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது ஜஸ்ட்டு இது பக்கெட் பிரியாணி எடுத்தது இல்லைங்களா, அந்த பிரியாணி பக்கெட்டு தான் அது. அதுதான் இருந்துச்சு. சரி எதுக்கு இது வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு அதுலேயும் சின்னதாக ஓட்டை போட்டு எம்சில் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இது ப பக்காவாக இருக்குது. தண்ணியும் கரெக்டாக அந்த போஸ் கரெக்டாக இருக்குது. இதில் நம்ம இதை விட கம்மியாக நம்ம சின்ன கேனை வச்சோம்னா போஸ் பத்தாது. அதை வந்து அழுத்தம் இருந்தால் தான் அந்த நிப்பிளுக்கு எல்லா நிப்பிளுக்கும் வந்து தண்ணி வந்து சேரும். அதுங்க தொட்டதும் தண்ணி வரும். இல்லாட்டி ஏர் லாக் ஆகும், ஏர் வந்து பிடிச்சிக்கும். அழுத்தம் பத்தலைனாக்கா தண்ணி இறங்காது. அந்த பிரச்சனைலாம் இருக்குது. ஒரு மினிமம் அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு நம்மளுக்கு அந்த தண்ணி வந்து நிற்கிற அளவுக்கு போஸ் இருக்கணும், அழுத்தம் இருக்கணும். அந்தளவுக்கு அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு டின்னோ என் இல்லாட்டி கேனோ ட்ரம்மோ ஏதோ ஒன்று மேலே ஹைட்டில் வச்சு ப்ரெஷர் கொடுக்கணும். கொடுத்தோம்னா நல்லபடியாக அது கண்டிப்பாக ஒர்க் ஆகுது, நல்லா இருக்குது. எந்த முயலுக்கும் எந்த ஃபால்ட்டும் வரதில்ல, தண்ணி பிரச்சனையும் வரதில்ல. இதுக்கு நம்ம தேவையான பொருள், இது நிப்பிள் சிஸ்டம் ரெடி பண்ணதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, இன்ச்சு டேப் தேவை கண்டிப்பாக, ஒரு மார்க்கர் வேணும், கட்டிங் பிளேடு கண்டிப்பாக வேணும். இது மூணு போதும். இந்த கட்டிங் மிஷின் தேவையில்லை, அதிகப்படியாக தேவையில்லை. நம்ம அந்த கட்டு கம்பி கட் பண்ணதுக்கு எதுனா தேவைப்படும். மற்றபடி நம்ம அதை கட்டிங் பிளேடில் கூட கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மூணு தான் தேவை. என்னென்னா cutting plier, marker, inch tape, இது மூணு இருந்தால் போதும், நம்ம நிப்பிளில் ஃபிட் பண்ணிடலாம். இது வந்து எதுக்கு கட்டிங் பிளேயர்னாக்கா, அந்த ஸ்ப்ரிங்கு இருக்குது இல்லையா, அது யூஸ் ஆகாது மோஸ்ட்லி நம்மளுக்கு. அதுக்கு பதில் இது வச்சு நம்ம கட்டு கம்பி வச்சு முறுக்க தேவை. மார்க்கர் வந்து அங்கே இங்கே தான் வேணும்ன்ட்டு ப்ரீ பிளானாக நம்ம வந்து அதை மார்க் பண்ணி வச்சுக்கணுன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணது ஈஸியாக இருக்கும், பர்ஃபெக்டாகவும் வரும். நம்ம ஒவ்வொரு இடத்துல ஒன்று ஒன்று ரேண்டமாக பண்ணிட்டு போனோம்னா அது சரி வர இருக்காது, பார்க்க லுக்காகவும் இருக்காது, பிரச்சனையும் வரும். அட எங்கே பண்ணிட்டோமா, கொஞ்சம் இப்படி தள்ளி பண்ணால் நல்லா இருந்திருக்குமேன்ட்டு. அதை நம்ம முதலே மார்க் பண்ணி பார்த்தோம்னா இங்கே பண்ணால் போதும், இங்கே பண்ணால் இங்கே வேணாம் அப்படின்னு நம்ம ஒரு கெஸ் வரும், பிளானுக்கு வரும். பிளான் இல்லாமல் பண்ணாக்கா நம்ம திரும்ப திரும்ப பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ச்சு டேப் வந்து ஒரு மூணு மூணு மீட்ரு இருந்தால் போதும். மற்றபடி ரொம்ப பெருசுலாம் தேவை. நம்ம கேஜே வந்து பத்து பத்து அடி தான். அதை வந்து மூணு ஆறு அடி ஆறு மீட்ரு தான் வரும் நம்மளது. ஆறு மீட்ரு கூட இல்லை, மூணு மீ ரெண்டரை மீட்ரு நாலு மீட்ரு வரும், அவ்வளோதான். அதுக்கு நம்மளுக்கு மூணு மூணு மீட்ருதே போதும். பத்தடி ஈஸியாக இதில் நம்ம அளந்துடலாம், எல்லாத்துக்கும் பண்ணிக்கலாம். இது மெஷ்ஷு அடிக்கிறதுக்கும் ப்ளஸ் இந்த நிப்பிள் சிஸ்டத்துக்கும் நம்ம ப்ராப்பராக அளந்து பண்ணோன்னா லுக்காக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், லைஃப் வரும். அது இல்லாமல் நம்ம திரும்ப திரும்ப செய்ய வேண்டியதாக இருக்காது. அது இதுவே போதும். அடுத்தபடியாக நம்ம அந்த டீ பெண்டு எங்கெல்லாம் தேவையோ முதல்ல நிப்பிளை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக மேலே வந்து ஒரு ரோல் போட்டு ரோல் வச்சு கட்டிடணும். அதுலேருந்து கட் பண்ணி டீயை கட் பண்ணி டீயை சொருகிட்டு அதுக்கு கீழே இது நிப்பிளில் கனெக்ட் பண்ணி விட்டுடலாம். இப்படி பண்ணோன்னா அதிகப்படியான தண்ணி ப்ரெஷரும் வரும், கரெக்டாக நம்ம டிவைட் பண்ணி கொடுக்கறதும் கரெக்டாக இருக்கும். இது டிவைட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இது கயிறு வச்சு கட்டுறது பெஸ்ட்டு. நம்ம இதை வந்து கண்டிப்பாக கட்டு கம்பி வச்சு கட்டக்கூடாது. கட்டு கம்பி வச்சு கட்டினாக்கா அந்த பைப்பு டீ பெண்டு எல்லாம் பெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நான் வந்து த்ரெட்டு வச்சு தான் கட்டியிருக்கேன். இதுதான் பெஸ்ட்டாக இருக்குது. நான் கம்பி வச்சு முறுக்கி பார்த்தேன், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நம்ம நினைப்போம். பட் ஆனால் அது பெண்ட் ஆகுது, அந்த டீ பெண்டு உடையுது, லீக் ஆகுது, நிறைய பிரச்சனை வருது. அதுக்கெல்லாம் தவிர்க்கணுன்னா நம்ம மெயினாக இதனுடைய அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அதிகமாக ரொம்ப அது தெரியுங்கள, பைப்பு வந்து ரொம்ப நெப்பமாக இருக்குது. அதுக்கு நம்ம கட்டுக்கம்பி வச்சு கட்டினா தாங்கிறதில்ல. தயவு செஞ்சு அதுக்கு வந்து த்ரெட்டு யூஸ் பண்ணுங்கள். அது அறுந்தாலும் நம்ம ஒன்று டைம் கூட போட்டு கட்டிக்கலாம். ஆனால் பெண்ட் ஆகிடுச்சுனாக்கா, உடஞ்சிச்சுனாக்கா டீ பெண்டு கிடைக்கிறது கஷ்டம். நீங்கள் திருப்பி ஒன்று ஆர்ட்ரு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு இது போல் தான் வந்து நிப்பில் கம்பி கட்டி கம்பி வச்சு கட்டணும். அதை வந்து உள் சைடு வந்து நிப்பிள் வரணும், வெளி சைடு வந்து அந்த கார்னர் இருக்கும். கார்னர் இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு கட்டுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். டீப்பு நம்ம பின்னாடி இருந்து நம்ம மாற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம உள்ளே வச்சுட்டு உள்ளே இருந்து டீப்புக்கு வந்துச்சுன்னா டீப்பு வந்து முயலுங்க கடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது சாஃப்டாக இருக்கும், பிளாஸ்டிக்கு ஈஸியாக கடிச்சிடும், லீக் ஆகும், பல தொந்தரவு வரும். பட் ஆனால் இது போல் கொஞ்சம் பிளாஸ்டிக்கு வந்து வெளியே இருக்கணும், நிப்பிள் மட்டும் உள்ளே வந்தால் போதும். அழகாக தண்ணி குடிச்சின்னு அழகாக இருக்கும். எந்த ஒரு நம்மளுக்கு வேலையும் இருக்காது.
ப்ளஸ்ஸு நம்மளுக்கு தண்ணி இல்லையே, இருக்காதா இல்லையான்ட்டு ஒவ்வொரு குண்டாக பார்க்க வேண்டியதும் இருக்காது. அழகாக எல்லாத்துக்குமே வந்து தண்ணி ஈவனாக போகும், ஈவனாக குடித்து ஈவனாக வளரும். நிப்பிள் சிஸ்டம் இருந்துச்சுன்னா என்னென்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி நம்ம இருக்குது இல்லைன்னு பார்க்க வேண்டியதே இல்லை. நம்ம போயிட்டு நம்ம அந்த டப்பாவில் தண்ணி இருக்கா பா இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிங்கன்னா போதும். மற்றபடி ஒவ்வொரு முயலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு முயலுக்கும் வந்து தண்ணியை வந்து குடிக்கணுன்ட்டு ஒரு அக்கறையில் வச்சுருக்கும். சிலதுங்க வந்து ரெண்டு வாய் வச்சுட்டு தள்ளி தள்ளி விட்டுரும். தள்ளி விட்டுட்டாலே அது கண்டிப்பாக அது தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த சென முயலுக்கு தான் ரொம்ப கஷ்டம். அந்த சென முயலுங்களுக்கு தான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறதா இருக்குது. அது இல்லாமல் அதுங்க தான் வந்து அபார்ஷன் ஆகிறது, அது சரி இல்லாமல் ஈ ஸ்ட்ரோக் வர்றது, உடம்புல தண்ணி இல்லைனாக்கா அங்கங்கே முயலுங்களுக்கு பிடிச்சிக்கும், நரம்பு பிடிச்சிக்கும், தசை பிடிக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. பட் ஆனால் அதனுடைய வலி அதுங்க உள்ளுக்குள்ளேயே அனுபவிச்சுங்கன்னு சரியாக மேட்டிங் ஆகாது, குட்டி போடுறதுக்கு லேட் ஆகும், குட்டி போடுறது வந்து இறந்து கூட போடும், தாய் முயலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கே வந்து மனிதர்களுக்கே வந்து தண்ணி இல்லைன்னா தசை பிடிப்பும் எல்லாமே வந்து நடக்கும். அதுபோல் இதுங்களுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தண்ணி வந்து மெயினாக நமக்கு கொடுத்தே ஆகணும். கொடுக்கலன்னா ரொம்ப ரொம்ப சைடு எஃபெக்ட் எல்லாம் நிறைய வருது. அதனால் நம்ம தண்ணி ஈவனாக கொடுத்துட்டாலே பாதி நோய்க பாதி ஃபார்ம் சக்ஸஸ் ஆன மாதிரி கணக்கு ஆகிடும். அந்தளவுக்கு பெரிய ரோல் பண்ணுது தண்ணி. நம்மளுக்கு எப்படி தண்ணி முக்கியமோ முயல்களுக்கு தண்ணி முக்கியம். தண்ணி குடிக்காதுன்னு சொல்லுவாங்க சிலர், முயல் வந்து தண்ணியே குடிக்காது, பனி தண்ணி பன் பனித்துளி, அதாவது வந்து பில்லுங்க மேலே வந்து வெடிகாலம் பனித்துளிங்க இருக்குது பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து சாப்பிட்டு இருக்கிறது தான் அது தண்ணி குடிக்கிறது. மற்றபடி அது தண்ணியே குடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சுத்த பொய்யுங்க. அது வந்து காட்டு முயலுக்கு வேணால் செட் ஆகலாம். காட்டு முயலுக்கு கூட எங்கன்னா தண்ணி இருந்துச்சுன்னா குடிச்சு தான் ஆகும், அதுங்களுக்கு செட் ஆகலாம். ஆனால் பட்டு நம்ம வளர்க்குற முயலுக்கு தண்ணி இருந்தே இருக்கணும். நம்மளுக்கு எப்படி தண்ணி முக்கியமோ அதுங்களுக்கும் அவ்வளோ தண்ணியும் முக்கியம். கண்டிப்பாக அதுக்கு தண்ணி இல்லைனாக்கா பாதி நோய்ங்க வர உங்கள் ஃபன்னுக்கு நீங்கள் நீங்களாக வர வைக்கிறீங்கன்னு அர்த்தம். அவ்வளோ இம்பார்ட்டன் இம்பார்ட்டண்ட்டான ரோல் வந்து தண்ணி பண்ணுது. அதுக்கு நம்ம இந்த ஜக்குலேயோ இல்லாட்டி பாத்திரத்துலேயோ வச்சுக்கிறோன்னாக்கா அதை விட பெஸ்ட்டு. ஆட்களும் தேவையில்லை, நம்ம கூலி ஆட்களும் வச்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை. மிச்சமாக ஒரு ஆள் ஒரு நாலு பேர் உங்கள் ஃபார்மில் வைக்கிறீங்கன்னா ஒருத்தர் கம்மி பண்ணிடலாம். மூணு பேர் வச்சு நம்ம ஃபார்ம் ரன் பண்ணலாம். இந்த நிப்பிள் சிஸ்டம் பண்ணிட்டோம்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாகவும் இருக்கலாம். தண்ணி குடிச்சிச்சா இல்லையா, தண்ணி இருக்குதா இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். அது ஒரு வேலையாக பண்ணின்னு இருக்கிறத விட நம்ம ஈஸியாக நிப்பிள் சிஸ்டம் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். அந்தளவுக்கு இதில் குவாலிட்டியாகவும் இருக்கும், பெனிஃபிட்டும் இருக்குது. நம்ம அதிகப்படியாக செலவு பண்ணுற விஷயத்தை விட இந்த nipple system best best best. ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம் ஃபார்மை. அந்தளவுக்கு பெனிஃபிட்டு எல்லாமே இருக்குது. இதனுடைய பெனிஃபிட்டும் சொல்லியாச்சு. நம்ம அடுத்தபடியாக இது எப்படி செய்கிறோம், செய்ய வேண்டும் அப்படின்றதும் சொல்லிட்டோம். இந்த முயலுங்க குட்டி முயல்லேருந்து எல்லா முயலுமே குடிக்கிறதுக்கு ஏற்றதாகவும் இருக்குது. ரேபிட்டு ரேபிட் நிப்பிள் தான். சில பேர் வந்து இந்த கோழிக்கு போகிற நிப்பிள்லாம் வந்து பைப்பில் முக்கால் இன்ச்சு போட்டு போடுறாங்க. அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ன்னு எனக்கு தெரியல. நான் எடுத்ததுமே நான் யூடியூப்பில் செக் பண்ணதில், யூடியூப் ப்ளஸ் அமேசானில் செக் பண்ணதில் இந்த நிப்பிள் இருந்துச்சு. இந்த நிப்பிள் எனக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. சூப்பராகவும் ஒர்க் அவுட் ஆகுது, நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்குது. தண்ணியும் வந்து ஃப்ரெஷராக வருது, நல்லா கை கொடுக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் சொந்த அனுபவத்தை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.